காமபூதம் பெயரே விளக்கம் தரும். ஒருவரை காமத்தில் மோகம் கொண்டு அலைய செய்து வீணாக்கும். ராட்சச பூதம் மனிதனை ராட்சச குணம் கொள்ள செய்யும். வேதாள பூதம் அடுத்தவரை மதியாதிருத்தல், தன்னை தானே அழித்து கொள்ளல். கிரண பூதம் மதுவுக்கு அடிமையாக்கும், துற சகவாசம் ஏற்படுத்தும். ஷூஸ்மாண்ட பூதம் நற் சகவாசம், ஆன்மீக பிரியம் ஏற்படுத்தும். யக்ஷ பூதம் தற்கொலைக்கு தூண்டும். பைசாச பூதம் தெய்வத்தை நிந்திக்க செய்யும். சித்த பூதம் ஞானமளிக்கும். குரவ பூதம் பிறருக்கு ஞானத்தை போதிக்க செய்யும். கந்தர்வ பூதம் அழகிய தேகத்தை தரும். அசுர பூதம் பிராமண துவேஷம், ஞானிகளை நிந்தித்தல், மாமிச பிரியம் கொள்ள செய்யும். முனி பூதம் சாஸ்திரத்தில் நாட்டம் கொள்ள செய்யும். விருத்த பூதம் உடல் கோணலை கொடுக்கும். தேவ பூதம் தேவர்கள், சித்தர்கள், மகான்கள், பெரியோர்களிடத்தில் நாட்டம் கொள்ள செய்யும். வருண பூதம் நீர் நிறைந்த பிரதேசத்தில் வாசம் கொள்ள செய்யும். அர்த்தபிதா பூதம் சோம்பலை கொடுக்கும். ஈசுர பூதம் சரித்திரத்தில் நாட்டம் கொள்ளச் செய்யும். வித்தியுன்மாலி பூதம் பயம் கொள்ள செய்யும். நிகட பூதம் பெண்கள் மீது நாட்டம். மணிவரை பூதம் எவற்றிற்கும் பயமில்லா தன்மையையும் அதீத கோபத்தையும் கொடுக்கும். குபேர பூதம் தனவிருத்தி. விருபாச பூதம் தேகத்தில் வலிமையுண்டாக்கும். சகபூதம் பித்தம், சதாபயம். சாகோர்த்த பூதம் நிர்வாண நிலையில் தெருவெங்கும் ஓட்டம், ஞான நிலை. யாகசேனா பூதம் பெருமை, தற்புகழ்ச்சி. நிஸ்ததேச பூதம் பெண்களை இம்சித்து புசித்தல், குரோத எண்ணம் கொண்டு வரும். இந்திர பூதம் குறையாத தனத்தை தரும். நாகபூதம் மயான வாசம், மலைவாசம். விசாக பூதம் எல்லோரையும் எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டிருத்தல். கசுமால பூதம் அதீத தீனி எண்ணம். அசாத்திய பூதம் வலிய சென்று மற்றவரை சண்டைக்கு இழுத்தல். பித்த பூதம் மன சுழற்சி, பைத்திய நிலை. பிரம்ம ராட்சச பூதம் தேவர்கள், முனிகள், பிராமணர்களிடம் விரோதம்.